கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து மறுசீரமைப்பு என்கிற சத்தியத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுதும் நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரூத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடம் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்திலே நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் அறிய வேண்டிய சத்தியங்களை பாருங்களேன். இந்த மோவாப் தேசத்து பெண்ணுக்கு ஒரு மறுவாழ்வு எப்படி தெரியுமா? பெத்லகேமிலிருந்து வந்த நகோமி இருக்கிறாள். நகோமி எப்பவுமே பெண்கள் தான் பெண்களோடு அதிகமான உறவில் இருப்பாங்க. நல்லா கவனிக்கணும். அவ அதனால அவங்க கேட்டிருப்பாங்க, நீங்கள் எதுக்கு பெத்லகேம் விட்டு இங்கே வந்தீங்க, இந்த தேசத்துக்கு வந்தீங்க? எங்களுக்கு இப்படி ஒரு வாழ்வு வந்து அந்த வாழ்வில் உங்கள் பையனை நாங்கள் இழந்து, என் புருஷனை இழந்து நான் இப்போ விதவையாக இருக்கிறேன், நீங்கள் விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த காரியங்கள்லாம் பேசும்பொழுது ரூத்தும் ஓர்பாளும் சேர்ந்து அழுது புலம்பினார்கள். ஆனால் நகோமி தன் தேசத்துக்கு போவதற்கு புறப்பட்டாள். ஏன்னா அங்கே கர்த்தர் தேசத்தை சந்தித்தார் என்று அறிந்து அவர்கள் ஆசீர்வாதம் உண்டு என்று திரும்பினார்கள். திரும்பும் பொழுது இவர்கள் இருவரும் அழுதார்கள். அப்போ அவ சொன்னா, இனி நான் ஒரு பிள்ளையை பெற்று உங்களுக்கு கொடுத்து அது பெரிய பிள்ளைகள் ஆகிற வரைக்கும் நீ காத்திருக்க முடியாது. உங்கள் தேசத்துக்கு போங்க, உங்கள் இனத்தாரிடத்துக்கு போங்க, உங்கள் தகப்பன் வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு விருப்பமான ஒரு மனிதன் என்ன செய்யுங்க, திருமணம் செய்து கொண்டு நல்லா வாழுங்க. நீங்கள் எனக்கு செய்ததுக்கு தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு அதிகமாக என்ன செய்வார் செய்வார் என்று சொல்லும் பொழுது அதையெல்லாம் ஓர்பாள் கேட்டாள், ஓரங்கட்டி போய்விட்டாள். ரூத் அப்படி அல்ல. அவர் சொல்றா பார்த்தீங்களா, நீர் உம்மை நான் பின்பற்றுவதை தவிர வேற ஒன்றை குறித்தும் பேச வேண்டாம். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்மோடு கூட சாவேனே அல்லாமல் வேற ஒன்றும் இல்லை, மரணமே அல்லாமல் நம்மை பிரிப்பதில்லை. இப்படி உறுதியான இருதயத்தை உடைய ரூத்துக்கு தேவன் ஒரு மறுசீரமைப்பு உண்டாக்கினாருங்க, ஒரு மறுவாழ்வை வைத்திருந்தார். அவ நான் அங்க வந்து வாழ்வடைவேன்னு சொல்லலை, நீர் தங்கும் இடத்துல நான் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரணம் அடையும் இடத்துல நானும் மரணம் அடைவேன்னா. அவ வாழ்க்கையை பற்றி அவ பேசலை. ஆனால் அவ அவ சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா பார்த்தீங்களா, அந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்தி அவளை பெத்லகேமுக்கு கொண்டு வந்து அங்கே போவாசுடைய களத்துக்கு கொண்டு போகிறார் ஆண்டவர். எப்படி பாருங்களேன், போவாசுடைய இந்த போவாஸ் யார் அப்படின்னு கேட்டா, ராகாப் சல்மோனுக்கு பிறந்த பிள்ளை. ராகாப் சல்மோனுக்கு பிறந்த பிள்ளை. அந்த ராகாப் சல்மோனுக்கு பிறந்த பிள்ளை தான் போவாஸ். போவாசுக்கு போவாசுக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் இருந்தது. பெரிய ஒரு செல்வந்தனாக இருந்தான். அறுவடையின் காலம், ரூத்து போய் அந்த இடத்துல அவள் நெல் புறக்குவதற்காக, கோதுமை புறக்குவதற்காக புறப்பட்டு வந்தாள். அப்படி வருகிற காரியத்திலே தான் நகோமி கேட்கிறா, இன்றைக்கு யாருடைய களத்துக்கு போனா என்று சொல்லும் பொழுது, போவாஸ் என்கிற ஒருவனுடைய களத்துக்கு போனேன் அப்படின்னு உடனே, அவன் நம்முடைய உறவுக்காரன். எப்படி கர்த்தர் அந்த காரியத்தை கொண்டு வரார் பாருங்களேன். உறவுக்காரன், உன்னை விவாகம் பண்ணக்கூடிய பாக்கியம் அவனுக்கு இருக்கிறது சொன்ன உடனே அவள் சொன்னபடியே அவள் செய்தாள். கடைசியாக இந்த போவாஸ் ரூத்துக்கு ஒரு மறுவாழ்வு கொடுத்தான். இங்கேதான் நீங்க இப்பெல்லாம் திருமணத்தில் மறுவாழ்வுன்னு சொல்றீங்க, அன்றைக்கே மறுவாழ்வு கொடுத்தவன் இந்த போவாஸ். பிரியமான தேவஜனமே, கர்த்தர் அனுமதித்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மறுசீரமைப்பை எப்படி உண்டாக்குறான்னு பாருங்க. மோவாப் தேசத்துல பிறந்தா, பெத்லகேமுக்கு வந்தா, போவாஸுடைய களத்துல போய் சேர்ந்தா, அந்த போவாஸோடு இணைந்தா, அருமையான குடும்ப வாழ்க்கை கர்த்தர் அமைத்தார். ஓபேத் என்கிற ஒரு நல்ல பிள்ளையை கொடுத்தார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல காலவேளைக்காய் நன்றி. இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் தான் கர்த்தாவே, கர்த்தரை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று அறிக்கையிடுகிற பிள்ளையுடைய வாழ்க்கையில மறுசீரமைப்பை உண்டாக்குறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. காணொலியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.